இந்த வேளை தேவனுடைய பந்திக்கான ஒரு வேளையாக இருக்கிறது. எல்லா வாரத்திலும் பந்தியில் இணைவதற்கு முன்பதாக அந்த பந்தியை குறித்து சில வசனங்களையும் வார்த்தைகளையும் நாம் பார்ப்பதுண்டு. ஏனென்றால் எடுக்கவிருக்கும் பந்தியானது சாதாரணமான ஒன்று அல்ல. அது இயேசு கிறிஸ்து நமக்காக கூறிய ஒரு காரியமாக இருக்கிறது. அதை வாரத்தின் முதலாவது நாளிலே நாம் பின்பற்றி வருகிறோம். எனவே அந்த பந்திக்கு முன்பதாக நம்மை நாமே உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அந்த பந்தியில் இணையும் பொழுது நாம் அதை ஏனோ தானோ என்று இணைந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை குறித்து சில வசனங்களை நாம் பார்ப்பதுண்டு. அதுபோலவும் இந்நாளில் சில வார்த்தைகளையும் வசனங்களையும் பார்த்ததற்கு பின்பதாக நாம் தேவனுடைய பந்தியில் இணையலாம். தேவனுடைய வார்த்தை நிறைவேற்றும்படியாக இந்த இடத்தில் கூடி வந்துள்ள கிறிஸ்தவ குடும்பத்தார் ஆகிய நாம், யார் கிறிஸ்தவ குடும்பத்தார்னா இங்கே சபையாக கூடி வந்துள்ள நாம் தான் கிறிஸ்தவ குடும்பத்தார். அனைவரையும் தேவன் தாமே தெரிந்தும் தேர்ந்தும் எடுத்துள்ளார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பந்தியில நாம் இணைகிறோன்னா இது சாதாரண ஒரு காரியம் இல்லை. நம்முடைய விருப்பத்தின்படி நாம் இந்த இடத்துல இறங்கி வரலை. தேவன் நம்மை தெரிந்தும் தேர்ந்தும் எடுத்துள்ளார். இந்த உலகத்துல அநேக பிரச்சனைகள் வரும் பொழுது சிலர் சில வார்த்தைகளை சொல்றதுண்டு. எனக்கு எம்எல்ஏவை தெரியும், எனக்கு எம்பியை தெரியும், எனக்கு இந்த ஊர் தலைவரை தெரியும். எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும். ஆனால் நாம் அவர்களுக்கு தெரிந்தவர்களாக இருக்கின்றோமா? நாம் இந்த எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ இல்லை ஊர் தலைவருக்கோ தெரிந்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் யாருக்கு தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும்? தேவனுக்கு தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். நாம் அனைவரும் தேவனுக்கு தெரிந்தவர்களாக இருப்பதன் விளைவாகத்தான் இந்த இடத்துல நாம் கூடியிருக்கிறோம். எத்தனையோ பேர் இருக்காங்களே இந்த உலகத்தில். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு மட்டும் ஏன் இந்த கூடுகை? தேவனுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் ஏன் இந்த கூடுகை? ஏனென்றால் நாம் தேவனால் தெரிந்து தேர்ந்து எடுக்கப்பட்டவர்கள். எனவே தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்து நமக்கென்று கூறிய அந்த ஒரு விஷயம் என்னது? பந்தி. வாரந்தோறும் அவரை நினைவு கூறும்படியாக இந்த பந்தியில இணையணும்னு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவரை பின்பற்றக்கூடிய, அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாம் அனைவரும் இந்த பந்தியில இணையணுமா வேண்டாமா? தேவன் கூறிய வார்த்தையில சரியா செல்லணும், அதில் தவறு இருக்கக்கூடாது. வேதாகமத்தை திருப்பிக் கொள்வோமா? ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், பக்கம் புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி முப்பத்தி ஒன்று.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும், சரியா வாசிக்கணும், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியினுடையது. வாசிக்கும் பொழுது எல்லாரும் என்ன நினைச்சிரோன்னா, சரீரம் தான் தேவனிட்டிருந்து பெற்றோம்னு. நான் சரியா வாசிச்சோன்னா அர்த்தம் கரெக்டாக இருக்கும். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாக இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? இந்த ஆவி இந்த சரீரத்திற்கு சொந்தமானதான்னு கேட்டா இல்லை. இங்கே நம்ம பார்க்கறது பேசுறது எல்லாமே இந்த ஆவி உள்ளே இருக்கிறதுனால தான். ஆனால் இந்த ஆவி இந்த சரீரத்திற்கு சொந்தமானதா என்று கேட்டால் இல்லை. இது யாருக்கு சொந்தமானதுன்னா தேவனுக்கு, இயேசு கிறிஸ்துவிற்கு சொந்தமான ஒன்றாக இருக்கிறது. இயேசுவிற்கு சொந்தமான ஒரு விஷயம் அவர் கூறிய அந்த வேலையை தான் செஞ்சு முடிக்கணும். இந்த சரீரத்திற்கு உரித்தான காரியங்களை செய்கிறதுக்கென்று அல்ல. ஒரு முதலாளி இருக்கிறார்னா அவருக்கு ஒரு தொழிலாளி இருப்பார். இப்போ நான் ஒரு தொழிலாளியாக இருக்கிறேன்னா எனக்கு என்ன கஷ்டம் நேர்ந்தாலும் நான் என்னுடைய எஜமானுடைய வேலையை செஞ்சு முடிக்கணும். என்னுடைய கஷ்டத்தை ஒரு பொருட்டுன்னு கூடி என்னுடைய எஜமானுடைய வேலையை நான் புறக்கணிக்க முடியாது. ஏன்னா நான் ஊதியம் வாங்குறேன். அப்போ நான் என்ன பண்ணணும்னா என்னுடைய எஜமானுடைய வேலையை நான் என்ன செய்யணும், செஞ்சு முடிக்கணும். அவர் ஏன் செய்யலேன்னு கேட்கும்போது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், எனக்கு கோபம் இருந்தது, எனக்கு வெறுப்பு இருந்தது, என்ன அவர் இப்படி சொல்லிட்டாங்க இல்லை அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, அதனால என்னால் செய்ய முடியல சொல்ல முடியாது. உன்னுடைய காரியம் உன்னுடையது, உன்னுடைய எஜமானுடைய வேலையை நீ என்ன பண்ணணும்னா செஞ்சு முடிக்கணும். என்னுடைய கஷ்டங்களை ஒரு பொருட்டுன்னு வச்சு என்னுடைய எஜமானுடைய வேலைகளை நான் புறக்கணிக்க முடியாது. அதுபோல தான் இங்கு இந்த வசனத்தை ஒருக்கா கூட வாசிக்கிறேன். நீங்கள் உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்கள் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாக இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுள்ள உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? இந்த சரீரத்திற்கு என்னதான் பிரச்சனை இருந்தாலும், இந்த சரீரத்திற்கு என்ன ஒரு தேவையற்ற காரியமாக இருந்தாலும், உலக காரியமாக இருந்தாலும் அதை ஆவியிடத்தில் கொண்டு போக முடியாது. அது ஆவியினிடத்தில் கொண்டு போகவும் கூடாது. இந்த ஆவி யாரிடமிருந்து பெற்றது என்றால் தேவனிடத்திலிருந்து பெற்றது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய சரீரத்திற்கான தனிப்பட்ட ஒரு காரியத்திற்காக, தனிப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக ஆவி குறித்தான விஷயங்களை புறக்கணிப்பது தொழிலாளருடைய கஷ்டத்திற்காக முதலாளியுடைய காரியங்களை புறக்கணிப்பது போல தண்டனை மிகவும் அதிகமாக இருக்கும். அதற்கு ஆவியுடைய காரியங்களை சரீரத்தின் காரியத்திற்காக நாம் புறக்கணிக்க கூடாது. தேவனுக்காக நாம் வாழ வேண்டுமே தவிர மாமிசத்திற்காக வாழக்கூடாது. ஏன்னா அதன் அடுத்த வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அதை விட அழகாக இருக்கும். ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபது எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
கிரயத்துக்குக் ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அநேகர் இந்த பந்தியை எதுக்கு புறக்கணிக்கிறாங்கன்னு பார்த்தா சரீர காரியத்திற்காகத்தான் இருக்கும். சரீர காரியத்திற்காக ஆவி குறித்தான காரியங்களை புறக்கணிக்கிறோம். ஏன்னா எப்போவுமே நம்ம வசனத்தில் வாசிக்கும் போது பார்த்துருப்போம், சரீரமும் ஆவியும் எப்படி இருக்கும்னா எதிர் எதிராக இருக்கும். சரீரமும் ஆவியும் எதிர் எதிராக இருக்கும். சரீரத்திற்கு குறித்தான காரியங்களும், அதாவது இந்த பூமி குறித்தான காரியங்களும், தேவனு குறித்தான காரியங்களும், அதாவது ஆவி குறித்தான காரியங்களும் எப்பொழுதுமே எப்படி இருக்கும்னா எதிர் எதிராக இருக்கும். சரீரத்திற்கு குறித்தான காரியத்திற்கு பின்னாடி போனோன்னா தேவனுக்கு குறித்தான விஷயங்களை செய்வது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தேவனுக்கு குறித்தான விஷயத்திற்கு பின்பதாக போனால் இந்த சரீரத்திற்கு குறித்தான காரியங்கள் நம்மை விட்டு விலகி சென்றுவிடும். எனவே தேவன் கூறியதன்படி இந்த பந்தியில் இணையும் பொழுது எப்பொழுதுமே முழு மனதோடு கூட அதனை உணர்ந்தவர்களாக இணைய வேண்டும். எவ்வளவு ஒரு கஷ்டம் இருந்தாலும் நஷ்டம் இருந்தாலும் தேவனுக்குன்னு வந்துட்டோன்னா அந்த காரியத்தை செய்கிறதுல எப்பொழுதுமே உன்னதமாக இருக்க வேண்டும். அதில் குறை வைத்துக்கொள்ள கூடாது. அதுபோல அநேகர் தேவனுடைய பந்தியிலிருந்து தவறுவதற்கு காரணம் என்னவாக இருக்கிறது என்றால் தண்டனை. தேவனுக்கு குறித்தான விஷயத்துல நான் தண்டனையை சொல்லலை, மனிதர்களுக்கு குறித்தான விஷயங்களை நான் தண்டனையை சொல்கிறேன். என்னன்னா தேவையற்ற மனித கோபங்கள், தேவையற்ற கோபங்களுக்காக, தேவையற்ற வஞ்சனைகளுக்காக, தேவையற்ற காரியங்களுக்காக தேவனுடைய பந்தியை அநேகர் இன்றைய நாளில் தவற விடுறாங்க. அந்த சகோதரர் என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, இல்லைன்னா அந்த சகோதரி என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, நான் சபைக்கு வர மாட்டேன். இப்படி சின்ன சின்ன காரியங்களுக்காக தேவனை நம்ம புறக்கணிக்க கூடாது. எகிப்தில் இருந்து இஸ்ரவேலர்களை நடத்தி செல்கிற அந்த காரியங்கள் நம்ம பார்த்துருப்போம். எகிப்திலிருந்து மக்கள் மக்கள் எத்தனை வருஷம் எகிப்தில் அடிமைகளாக இருக்கிறாங்க? ஏறத்தாழ நானூற்றி முப்பது வருடங்கள் போல அடிமைகளாக இருக்கிறாங்க. அங்கே இருந்து அந்த மக்கள் கிளம்பி போகும் பொழுது அங்கே என்ன இருந்ததுன்னா அநேக குற்றங்கள் அங்கே நடந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அநேக குற்றங்கள் அங்கே நடந்தது. அந்த குற்றங்களுக்கு ஏற்ற தண்டனைகள் அவர்கள் பெறப்பட்டார்கள். அது பழைய ஏற்பாடு காலம். தண்டனைகள் அவர்கள் பெறப்பட்டார்கள். தண்டனை விளைவாக என்னாச்சு? அநேகர் கிளம்புனாங்க. ஆனால் அந்த தேசத்தை எத்தனை பேர் சென்று சேர்ந்தாங்கன்னா சொச்சம் சொச்சமானவர்கள் தான் சென்று சேர்ந்தார்கள். ஏனென்றால் அது பழைய ஏற்பாடு. அங்கு தண்டனைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு தவறுகளுக்கேற்ற தண்டனைகள் தேவன் என்ன செஞ்சார்னா கொடுத்து கொண்டே இருந்தார். ஆனால் இன்று தண்டனை நமக்கு தேவையல்ல.
இன்று மன்னிப்பு தான் தேவைப்படுகிறது. நம்முடைய இயேசு கிறிஸ்து எவ்வாறு இருக்கிறார் என்றால் மன்னிப்புக்கான ஒரு தேவனாக இருக்கிறதா இருக்கிறார். இங்கு தண்டனைகளை காட்டிலும் அநேகமான மன்னிப்பு உள்ளது. எனவே தேவனுடைய வழியில போகிற நாம் எப்படி இருக்கணும்னா மன்னிப்பு தான் அதிகமாக வச்சிருக்கணும். அன்பை அதிகமாக வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய தேவன் தண்டனை கொடுக்கிற தேவன் இல்லை, மன்னிப்பை கொடுக்கிற தேவன். நானும் எப்படி இருக்கணும்னா மன்னிப்பை கொடுக்கணும். சக சபையாரோடு கூட, சக மனிதர்களோடு கூட இந்த மன்னிப்பை நாம் அநேகமாக கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மோடு கூட அவர்களையும் நாம் பரலோக ராஜ்யத்திற்கு கூட்டிச் செல்ல இயலும். அது இல்லாமல் அன்பு என்கிற ஒரு விஷயத்தை புறக்கணித்து விட்டு அநேக குற்றங்களுக்கும் தண்டனை தான் முடிவென்று எண்ணினோமானால் நாம் மட்டுமல்ல, நாம் கூட பரலோக ராஜ்யம் போக முடியாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி கூட அவரையும் கூட்டி செல்ல முடியும்? எனவே தேவனுடைய வழியில் நாம் செல்லும் பொழுது அநேக குற்றங்களுக்கும் பதில் ஒன்றாக இருக்க வேண்டும். என் தேவனிடத்தில் மன்னிப்புள்ளது, நானும் அந்த மன்னிப்பை அநேகரோட கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று மன்னிப்போடு கூட நாம் இருக்கும் பொழுது நம்மோடு கூட அநேகரையும் பரலோக ராஜ்யம் நம்மால் கொண்டு சேர்க்க முடியும். எந்த ஒரு வேளையிலும் இந்த பந்தியில் இணையும் பொழுது இந்த பந்தி மகத்துவமானது. அதில் அநேக வார்த்தைகள், வசனங்கள் ஒளிந்துள்ளது. ஏனோ தானோன்னு நினைச்சோன்னா இந்த பந்தி சாதாரண உணவுப் பொருள் தான். அது சாதாரண உணவு எடுப்பது போன்றவே எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே மூவ் ஆகிடலாம். அதில் எந்த ஒரு பயனும் இருக்காது. ஆனால் தேவனுடையவர்கள் என்று நாம் புரிந்து உணர்ந்து இந்த பந்தி இணையும் பொழுது அதனுடைய பலன் அநேகமாக இருக்கும். அது அநேக காரியங்களை நமக்காக நிறைவேற்றி தரும். தேவன் தாமே இந்த வார்த்தைகள் அனைத்தையும் ஆசீர்வதித்து தருவாராக.